ஓசூரில் வழக்கறிஞரை சராமரியாக அறிவாளால் வெட்டிய ஆனந்த் நீதிமன்றத்தில் சரண். படுகாயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் வழக்கறிஞருக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பல்வேறு குற்றவியல் வழக்குகளை நடத்தி வரும் பிரபல வழக்கறிஞர் சத்யநாராயணன் என்பவரிடம் சுமார் முப்பது வயது தக்க இளம் வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் பயிற்சி வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்பாக ஆஜராகிவிட்டு வெளியே வரும் பொழுது இன்று அதிகாலை பனிரெண்டு மணி அளவில் ஆனந்த் என்பவர் வழக்கறிஞரை சராமரியாக அறிவாளால் வெட்டி கொலை வெறி தாக்குதலில் நடத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அருகில் இருந்த ஜே எம் நீதி இரண்டு நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். இதனால் தாலுகா அலுவலகம் நீதிமன்றங்கள் அமைந்துள்ள பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் வழக்கறிஞர் கண்ணன் ஆனந்த் மனைவியுடன் தகாத உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனந்தின் மனைவியும் ஓசூரில் வழக்கறிஞராக பணியாற்றி வருவதாகவும் தகவல். இதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களிடம் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை எஸ் பி தங்கதுரை சமாதானம் பேசிய பேசியதடுத்து சாலை மறியலில் கைவிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.